நடிகை, தயாரிப்பாளர், இயக்குனர், தொகுப்பாளர் என பன்முகத்தன்மை கொண்டவர் சுஹாசினி. இவர் தற்போது கண்டென்ட்டுக்காக ஏக்கத்தோடு காத்திருந்த நெட்டிசன்களின் ட்ரோலில் சிக்கியுள்ளார். அப்படி என்னதான் நடந்தது, ட்ரோலில் சிக்கியது ஏன் என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. அண்மையில் கோவாவில் நடைபெற்ற சர்வதேச திரைப்பட விழாவில் சிலப்பதிகாரம் குறித்து நாடக நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கண்ணகி கதாபாத்திரத்தில் நடிகை சுஹாசினி நடித்திருந்தார். அப்போது மேடையில் தோன்றிய சுஹாசினி கையில் வாட்ச் ஒன்று அணிந்திருந்தார். இதனை பார்த்த பலரும், இது என்ன டெக்னாலஜி எல்லாம் தெரிந்த மாடர்ன் டே எலைட் கண்ணகியாக இருக்குமோ என கமெண்ட் அடித்தனர். மேலும் கண்ணகி என்றாலே பலருக்கும் ஞாபகம் வருவது அந்த ஆக்ரோஷம்தான். நாடகத்தில் முக்கியமான இடமாக பார்க்கப்படுவது கண்ணகி சிலம்பை உடைக்கும் காட்சிதான். ஆனால் அந்த காட்சியில் நடித்த சுஹாசினி சிலம்பை பட்டும் படாதவாறு மெதுவாக கீழே போட்டிருப்பார். இதனை பார்த்த நெட்டிசன்கள் இதானா உங்க டக்கு என கிண்டல் அடித்து வந்தனர். அது மட்டுமல்லாமல் சிலம்பு உடைந்ததோ இல்லையோ, கண்ணகி என்ற பர்னிச்சர் உடைந்தது என சிலர் மீம்ஸ் வெளியிட்டனர். அதே நேரத்தில் கண்ணகி பேசும் கோபமான வசனங்கள் நாடகத்தில் எப்படி இருக்கும் என பலரும் மனதில் கற்பனை செய்து வந்த நிலையில் சுஹாசினி அந்த வசனத்தை ஆங்கிலத்தில் பேசத் தொடங்கியதும் அந்த இடமே குபீர் மொமெண்டாக மாறியதாக இணையத்தில் சிலர் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.
Your peace? Did you see the travesty of injustice meted out by the Pandians? Hey king, where is your judgment now? Where is your justice? Where is your integrity? Where is your arrogance?
இப்படி கண்ணகி நாடகம் குறித்து பல ட்ரோல்கள் இணையத்தில் வலம் வந்தாலும் பலதரப்பட்ட ரசிகர்களை கவரும் வகையில் சுஹாசினி துல்லியமான ஆங்கிலத்தில் வசனத்தை பேசியுள்ளது பாராட்டத்தக்கது என சிலர் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் இணையத்தில் பரவும் ட்ரோல் மீம்ஸ் எல்லாம் வேண்டுமென்றே வன்மத்தோடு பரப்பப்படுவதாகவும் சுஹாசினிக்கு ஆதரவாக சிலர் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.